வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அடுத்த துறிஞ்சிப்பூண்டி கிராமத்தில் பொங்கல் விழாவை முன்னிட்டு கிராம இளைஞர்களால் இரண்டாம் ஆண்டு கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டி துறிஞ்சிப்பூண்டி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டியில் மேல்மலையனூர், கோட்டப்பூண்டி, வளத்தி, தேவனூர், கண்ணலம், கடலி, கழுங்கிமலை, சிந்திப்பட்டு, சண்டிசாட்சி, மேல் செவலம்பாடி, சீயப்பூண்டி, சிறந்தப்பட்டு, தொரப்பாடி, ஈயகுணம், ஆலம்பூண்டி, துறிஞ்சிப்பூண்டி ஆகிய 16 கிராம கிரிக்கெட் அணியினர் கலந்து கொண்டனர். இப்போட்டியின் முதல் பரிசு 7000, இரண்டாம் பரிசு 5000 என அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்போட்டியின் சிறப்பு அழைப்பாளர்கள் அஇஅதிமுக மேல்மலையனூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் VP Balakrishnan, Thurinjipoondi ஊராட்சி மன்ற தலைவர் AM சேட்டு, அஇஅதிமுக ஒன்றிய கவுன்சிலர் புவனேஸ்வரி முரளி, துறிஞ்சிப்பூண்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் முத்தரசி வடிவேலன் ஆகியோர் நிதி உதவி செய்திருந்தனர். இந்த விளையாட்டுப் போட்டியின் 3 நாள் தொடரில் முதல் களமிறங்கிய துறிஞ்சிப்பூண்டி அணி விடாமுயற்சியாய் விளையாடி முதல் பரிசு 7000ஐயும் கோப்பையும் வென்றது. வெற்றிகரமாய் விளையாடிய வளத்தி அணி இரண்டாம் பரிசு 5000ஐயும் கோப்பையும் வென்றது. வேலன் கேபிள் டிவி உரிமையாளரும் சமூக ஆர்வலருமான வடிவேலன் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் கோப்பைகளையும் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அனைத்து அணிகளின் ஒருங்கிணைப்பை மோகன் செய்திருந்தார். போட்டியின் நிகழ்வு ஒருங்கிணைப்பை சம்பத், சதீஷ், ராதாகிருஷ்ணன், சண்முகம், துரைமுருகன், பரசுராமன், ரஞ்சித் ஆகியோர் செய்திருந்தனர்.